என்ன அக்கா, என்ன என்ன காய் அழாங்கடா எங்கடா இது நான் தெரியலையா அக்கா, சாரி அக்கா. ஓகே தம்பி, பிள்ளைய கூப்பிட்டீங்களா? ஓகே ஓகே அக்கா, ஓகே ஓகே. அழாங்கடா அழாங்க அழாங்க அழாங்க, கவலைப்படாங்க கவலைப்படாங்க. பதினைஞ்சாயிரம், இருபதாயிரம், இருபத்தையாயிரம், முப்பதாயிரம், முப்பத்தையாயிரம், நாற்பதாயிரம், நாற்பத்தையாயிரம், ஐம்பதாயிரம், ஐம்பத்தையாயிரம், அறுபதாயிரம், அறுபத்தையாயிரம், எழுபதாயிரம். சொந்தங்கள் எல்லாருக்கும் வந்து வணக்கம். நாங்கள் இப்போ வந்து கிளிநொச்சி மாவட்டத்தில் வந்து எட்டாம் வாய்க்கால் என்ற இடத்துல வந்து நிற்கிறோம். கடந்த இரண்டு மூன்று வாரங்களுக்கு முதல் வந்து ஒரு வீட்டை வந்து வீடியோ எடுத்திருந்தாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அவள் வந்து சொல்லியிருந்த ஒரு கருப்பொருள் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நான் முன்னாள் போராளி என்று சொல்லி எந்த ஒரு உதவியையும் பெறத்துக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லி என்னோட கதைச்சிருந்த அக்கா அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த வீடியோவை நான் போட்டிருந்தேன். அந்த அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் லண்டன்லேருந்து ராஜன் அண்ணான்ற ஒரு அண்ணா என்னோட தொடர்பை ஏற்படுத்தி கதைச்சிருந்தவர். ஏற்கனவே இந்த குடும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜெர்மன் நாட்டில் இருக்கிற ராஜன் அண்ணா வந்து பத்தாயிரம் ரூபாய் நிதியுதவி கொடுத்து இந்த குடும்பத்தை வந்து வெளியே கொண்டு வந்திருந்தவர். ஸோ அந்த வீடியோவின் ஊடாக வந்து இந்த அக்கா வந்து லண்டனில் இருக்கிற ராஜன் அண்ணா வந்து பார்த்துருக்கிறார். பார்த்துட்டு உடனடியாக வந்து கடந்த மாதம் அவர்களுடைய இரண்டு பிள்ளைகள், ட்வின்ஸ் பிள்ளைகள் அவருக்கு அந்த ரெண்டு ட்வின்ஸ் பிள்ளைகளுடைய பிறந்தநாளை முன்னிட்டு வந்து இந்த குழாய் கிணறு அடிக்கிறதுக்கான பணத்தை வந்து என்கிட்ட வந்து அனுப்பியிருக்கிறார். ஸோ இப்போ வந்து அந்த பணத்தை தான் இந்த குடும்பத்திட்ட வந்து கொடுக்க போகிறோம். அந்த ரெண்டு பிள்ளைகளுடைய பேரை பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா ஹரி அண்ட் ஒலிவியான்னு சொல்லப்படுற ரெண்டு பிள்ளைகள், ஒரு ஆம்பளை பிள்ளை ஒரு பொம்பளை பிள்ளை, ரெண்டு பேருமே ட்வின்ஸ். ஸோ அவர்களுடைய இந்த பிறந்த நாளை முன்னிட்டு தான் இந்த குடும்பத்தினுடைய தண்ணி தேவையை வந்து பூர்த்தி செய்கிறதுக்காக வந்து ஒதுக்கி இருக்கிறார். பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் சொன்ன அவையில் ஒரு வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி கொடுப்போம்னு சொல்ல அவர் சொல்லியிருந்தார். வாழ்வாதாரம்ன்றதை விட வந்து தண்ணி வந்து மிக முக்கியம்னு சொல்லி நான் சொல்லி தண்ணி வசதியை செய்து கொடுங்கன்னு சொல்லி என்னிட்ட சொல்லியிருந்தார். அந்த அடிப்படையில் வந்து அந்த பேரண்ட்ஸ், அந்த ரெண்டு பிள்ளை ட்வின்ஸ் பிள்ளைகளுடைய பேரண்ட்ஸ் இந்த பேர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ராயன் அண்ட் சர்மிலி என்று சொல்லப்படுற ரெண்டு பேர் தான். ஷர்மிலியோ ரெண்டு பேர், ராயன் அண்ணா மற்றும் ஷர்மிலி அக்கா ரெண்டு பேருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். உங்களுடைய வளர்ந்து வரும் இந்த பிள்ளைகளுடைய பிறந்த நாளை முன்னிட்டு வந்து ஒரு பெரிய உதவி இந்த குடும்பத்துக்கு வந்து இப்போ நாங்கள் கொடுக்க போகிற உதவியை வந்து அவங்க எதிர்பார்க்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதை எவ்வளோ பணம் வந்து நீங்களே உள்ளே பாருங்கள். ஸோ இந்த ரெண்டு ட்வின்ஸ் பிள்ளைகளுக்கும் வந்து என்னுடைய மனமார்ந்த பிறந்தநாள் வாழ்த்துக்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ச்சியாக வந்து வீடியோவில் இணைஞ்சு கொள்ளுங்க. இன்றைக்கு வந்து எங்களுடைய மைக்கும் வந்து பெரிய ஒரு இஷ்யூவாக போயிட்டுது. மைக் வந்து வேலை செய்யதில்லை. ஸோ நானும் வந்து இந்த பணத்தை கொடுப்போம்னு வந்து நான் மைக் வேலை செய்யதில்லை. என்றளவு சவுண்டை கொஞ்சம் சமாளித்து பார்த்துக்கொள்ளுங்க. தொடர்ச்சியாக காணொலி இணைஞ்சு கொள்ளுங்க.
இப்படி வரீங்களாக்கா? சரி சரி, இப்படி கொஞ்சம் பக்கத்தில் மைக் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அக்கா அந்த வீடியோ வந்து நாங்கள் போட்டிருந்தாங்க, நீங்கள் எல்லாருமே அதை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அக்கா எப்படி சுகமாக இருக்கிறீங்களா? கொஞ்சம் இருக்கு கதை எங்கே மைக்கில்?
பரவாயில்ல, நல்ல சும்மா.
ஆ கொஞ்சம் பக்கத்தில் வாங்க. ஆ சுகமாக இருக்கிறீங்களா?
ம், நல்ல சுகம்.
சரி, இப்போ எப்படி போகுது குடும்ப நிலவரங்கள் எல்லாம்?
ம், பரவாயில்ல, ஓரளவு.
பரவாயில்லையா? கொஞ்சம் சவுண்டாக கதைங்க, அதுதான் போல அந்த மைக்கில் தானே. சாப்பிட்டீங்களா? அப்போ சரி, எங்கள் பிள்ளைகள் இல்லாமங்க போயிட்டுமா?
ஓ, சாப்பிட்டேன். பள்ளிக்கூடம் ஸ்கூல் போயிட்டு பள்ளிக்கூடம்.
ரெண்டு பிள்ளை, இன்னும் மூணு, மொத்தம் மூன்று பிள்ளைகள் என்ன?
ம்.
ஓகே. அப்போ உங்களுடைய கணவர் வந்து விட்டுட்டு போயிருந்தேன்னு சொன்னீங்க, இன்னும் வரையிலையா அவர்?
ம், இல்லை.
வரையிலையா?
ம், இல்லை, வேறு.
ஆ வரையிலையா?
ம்.
சரி, ஓகே. அப்போ என்னட்ட வந்து ஒரு முக்கியமான ஒரு தேவை ஒன்றை வந்து நீங்கள் கேட்டிருந்தீங்க, நிறைய கேட்டிருந்தீங்க.
ம்.
என்னென்ன விஷயம் கேட்டிருந்தீங்க ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ம், குழாய் கிணறும் தையல் மிஷினும் கேட்டிருந்தோம்.
ம், வேறு ஒன்றும் கேட்கலையா நீங்கள்?
மற்றது கம்பி சப்பாத்தி கேட்டிருந்தோம்.
ஆ சரி. அப்போ நான் உங்களுக்கு வந்து இப்போ வெளிநாட்டில் லண்டனில் இருந்து ராயன் உங்களுக்கு கண்டே தெரிஞ்சிருக்கும். உங்களுக்கு முதற்கட்டமாக உதவியை தந்து வெளியே கொண்டு வந்தவருடைய பேர் தெரியுமா?
இன்றாய கூப்பிட்டு.
ராயன் அண்ணா. சரி பாபா, இவர் முதல் கட்டமாக உங்களை கொண்டு வந்தது ராயன் அண்ணா. அவர் ஜெர்மனி நாட்டை சேர்ந்தவர்.
ம்,
இவர் வந்து லண்டனில் இருக்கிறார்.
நல்ல.
தன்னுடைய ரெண்டு பிள்ளைகளுடைய பிறந்த நாள், ட்வின்ஸ் பிள்ளைகள்.
ம்.
அப்புறம் ஒரு ஆம்பளை பிள்ளை, ஒரு பொம்பளை பிள்ளை. ஒரு பேரை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹெரி அண்ட் ஒலிவியான்னு சொல்லப்படுற ரெண்டு பிள்ளைகள். இந்த பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பேர் ரெண்டு பேர் தான். இது பொம்பளை பிள்ளை,
ம். ம்.
இது வந்து ஆம்பளை பிள்ளை. சரியா? ரெண்டு பேரும் ட்வின்ஸ். வேலையில் இந்த பிறந்த நாளை முன்னிட்டு தான் உங்களுக்கு ஒரு உதவி ஒன்று செஞ்சிருக்கிறேன். இப்போ நான் உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு கேள்வி கேட்கிறேன். உங்களுக்கு வந்து வந்திருக்கிற ஒரு நிதி உதவி வந்து ஒரு முப்பதினாயிரம், ஐம்பதினாயிரம், எழுபதினாயிரம். இப்போ என்ன எவ்வளோ காசு வந்திருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? சும்மா சொல்லுங்க.
ஒரு இருபதாயிரம்.
இருபதாயிரம் ரூபா. இப்போ இருபதாயிரம் ரூபா தான் காணுமா?
ம்.
சரி, அப்போ நீங்கள் என்னட்ட கேட்
அதுக்கு மேலதிகமாக நாங்கள் ஆசைப்படக்கூடாது தானே.
அப்புறம் மிச்சத்தை நான் கொண்டு போட்டா பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து நீங்கள் கேட்ட இருபத்தி ஐயாயிரம் ரூபா காசு உங்களுக்கு வந்திருக்குன்னு சொல்ல மாட்டேன். இதில் வந்து ரெண்டரை லட்சம் ரூபா காசு இருக்குது. சந்தோஷமா? என்ன அக்கா, என்ன என்ன அலா எங்களா எங்களா இது நான் தெரியலையா? சரி அக்கா, ஓகே தம்பி பிள்ளைய கூப்பிட்டீங்களா? ஓகே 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 ஓகே. அலா எங்களா அலா அலா எங்க அலா எங்க கவலைப்படாங்க கவலைப்படாங்க. ஸோ இது பிரச்சனை இல்லை, பிரச்சனை விடுங்க. சந்தோஷம். இதுக்கு நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க இந்த காசு? அலா ம் எண்ணி பாருங்க காசு ரெண்டு லட்சம் இருக்கான்னு எண்ணி பாருங்க முதலாவது. ம் எனக்கு என்ன கவலைப்படாங்க, எமோஷனல் ஆகாதீங்க.
என்னங்க என்ன கையில் நடுங்குது. நான் இருந்தாங்க பாருங்க, ஐயாயிரம், பத்தாயிரம், பதினையாயிரம், இருபதாயிரம், இருபத்தையாயிரம், முப்பதாயிரம், முப்பத்தையாயிரம், நாற்பதாயிரம், நாற்பத்தையாயிரம், ஐம்பதாயிரம், ஐம்பத்தையாயிரம், அறுபதாயிரம், அறுபத்தையாயிரம், எழுபதாயிரம், எழுபத்தையாயிரம், எண்பதாயிரம், எண்பத்தையாயிரம், தொண்ணூறு, தொண்ணூற்றஞ்சு, ஒன்று, ஒரு லட்சம், ஒன்று, அஞ்சு, பத்து, பதினஞ்சு, இருபது, இருபத்தஞ்சி, முப்பது, ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் வந்துட்டு. சரியா? முப்பத்தொன்று, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு, முப்பத்தி நாலு, முப்பத்தஞ்சு, முப்பத்தாறு, முப்பத்தேழு, முப்பத்தெட்டு, முப்பத்தொம்பது, நாற்பது, நாற்பத்தொன்று, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி மூணு, நாற்பத்தி நாலு, நாற்பத்தஞ்சு, நாற்பத்தாறு, நாற்பத்தேழு, நாற்பத்தெட்டு, நாற்பத்தொம்பது, ஐம்பது, ஐம்பத்தொன்று, ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி மூணு, ஐம்பத்தி நாலு, முப்பத்தஞ்சு, ஐம்பத்தாறு, ஐம்பத்தேழு, ஐம்பத்தெட்டு, ஐம்பத்தொம்பது, அறுபது, அறுபத்தொன்று, அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி மூணு, அறுபத்தி நாலு, அறுபத்தஞ்சு, அறுபத்தாறு, அறுபத்தேழு, அறுபத்தெட்டு, அறுபத்தொம்பது, எழுபத்தொன்று, எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி மூன்று, எழுபத்தி நாலு, எழுபத்தஞ்சு, எழுபத்தாறு, எழுபத்தேழு, எழுபத்தெட்டு, எழுபத்தொம்பது, எண்பது, எண்பத்தொன்று, எண்பத்தி ரெண்டு, எண்பத்தி மூணு, எண்பத்தி நாலு, எண்பத்தஞ்சு, எண்பத்தாறு, எண்பத்தேழு, எண்பத்தெட்டு, எண்பத்தொம்போது, தொண்ணூறு, தொண்ணூற்றி ரெண்டு, தொண்ணூற்றி ரெண்டு, தொண்ணூற்றி மூன்று, தொண்ணூற்றி நாலு, தொண்ணூற்றஞ்சு, தொண்ணூற்றாறு, தொண்ணூற்றேழு, தொண்ணூற்றெட்டு, தொண்ணூற்றி ஒம்பது, நூறு. இப்போ ரெண்டு லட்சம் இருக்கா? இதில் சரியாக ஐம்பதாயிரம் இருக்குது பேங்க்கில். இருந்தால் ஒன்று, ரெண்டு, மூன்று, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூன்று, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்பது, இருபது, ரெண்டு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்பது, முப்பது, முப்பத்தொன்று, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு, முப்பத்தி நாலு, முப்பத்தஞ்சு, முப்பத்தாறு, முப்பத்தேழு, முப்பத்தெட்டு, முப்பது, நாற்பத்தொன்று, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி மூணு, நாற்பத்தி நாலு, நாற்பத்தஞ்சு, நாற்பத்தாறு, நாற்பத்தேழு, நாற்பத்தெட்டு, நாற்பத்தொம்பது, ஐம்பது, ஐம்பத்தொன்று, ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி மூணு, ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தஞ்சு, ஐம்பத்தாறு, ஐம்பத்தெட்டு, ஐம்பத்தொம்பது, அறுபது, அறுபத்தொன்று, அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி மூணு, அறுபத்தி நாலு, அறுபத்தஞ்சு, அறுபத்தாறு, அறுபத்தேழு, அறுபத்தெட்டு, அறுபத்தொம்பது, எழுபது, எழுபத்தொன்று, எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி மூணு, எழுபத்தி நாலு, எழுபத்தஞ்சு, எழுபத்தாறு, எழுபத்தேழு, எழுபத்தெட்டு, எழுபத்தொம்பது, எண்பது, எண்பத்தொன்று, எண்பத் எண்பத்தி நாலு, எண்பத்தஞ்சு, எண்பத்தாறு, எண்பத்தேழு, எண்பத்தெட்டு, எண்பத்தொம்பது, தொண்ணூறு, தொண்ணூற்றி ரெண்டு, தொண்ணூற்றி ரெண்டு, தொண்ணூற்றி மூணு, தொண்ணூற்றி நாலு, தொண்ணூற்றஞ்சு, ஆறு, தொண்ணூற்றேழு, தொண்ணூற்றெட்டு, தொண்ணூற்றி ஒம்பது, நூறு. அஞ்சூறுவா தாளில் நூறு, அப்போ ஐம்பதாயிரம், ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா இருக்குது. ஸோ அப்போ இந்த உதவியை செஞ்ச ராயனாக்கு நீங்கள் ஏதாவது நன்றி சொல்லிவிடுங்க அதுக்கு.
சொல்ல வார்த்தை இல்லை ராயண்ணா. நீங்கள் செய்த உதவிக்கு பெரும் கோடி கோடி உங்களுக்கு. நீங்கள் நல்லா இருக்கணும். மென்மேலும் இப்படி எங்களை மாதிரி ஒரு ஏழைகளுக்கு என் மென்மேலும் நீங்கள் செய்யணும் என்று இறைவனை பிரார்த்திக்கின்றேன். உங்களோட மகளா ரெண்டு பேரும் மகளும் மகனுக்கும் எனது இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மகனும் மகளும். சரி, அப்போ இவருக்கு வந்து நீங்கள் ஒரு ஹெல்ப் செஞ்சு கொடுக்கணும், செய்வீங்களா? இவர் வந்து இந்த பணத்தை வந்து உண்மைக்குமே உங்களுக்கு ஒரு கட்டாயம் தண்ணி வசதி வேணும், அதனால தான் இதை செய்கிறேன்னு சொன்னார். அப்போ நீங்கள் இவருக்கு வந்து ஒரு குழாய் கிணறு அடித்து கொடுப்பீங்களா?
ஓ நான் செய்ய
இப்போ இப்போ எத்தனை நாளைக்கு அடிப்பீங்க? நான் வருவேன், அடித்தா அப்புறம் ஒரு வீடியோ ஒன்று எடுத்து தங்கச்சியின்டையும் தம்பின்டையும் ஒரு பிறந்த நாள் பேனர் மாதிரி ஒன்று நாங்கள் செட் பண்ணி அதில் கேக் வெட்டியெல்லாம் செய்வோம்.
ஓ ஓ நான் வீடியோ எடுத்து உங்களுக்கு.
ஏன்னா ஓகேயா?
ஆமாம் ஆமாம்.
அப்போ எத்தனை நாளைக்கு அடிப்பீங்க? ஒரு பத்து நாள்?
ஓ நாளைக்குள்ள ம் கஷ்டம் நான் ட்ரை பண்ணேன்.
ம் சரி, மழை தான் கொஞ்சம் அடிக்க கஷ்டம் தான், இருந்தாலும் ட்ரை பண்ணுங்க என்ன, சரியா? அப்போ அந்த அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நானும் லண்டன்லேருந்து இந்த உடனடியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இவர் ஒரு ஏர்போர்ட்டில் வேலை செய்கிற ஒரு ஆள். இப்போ என்னோட வந்து கதைச்சிருக்கிறார். அவரும் அங்கே கஷ்டப்பட்டு தான் வேலை செய்கிறார். உண்மைக்குமே வந்து கஷ்டப்பட்டு வேலை செய்கிறார். நிறைய கஸ்டமர்ஸ்லாம் வந்து போகிற இடம், கொஞ்சம் டைம் இல்லாமல் வேலை செய்வார். அதிலே இன்னொரு இடத்துக்கு கதைப்பார். அப்படி கதைச்சு தான் உங்களுக்கு இந்த உதவியை வந்து கஷ்டப்பட்டுள்ள ஜப்பானத்துலேருந்து தந்திருக்கிறார். அப்போ அதுக்கு விசுவாசமாக நீங்களும் அந்த வேலையை செஞ்சு கொடுத்து நிரந்தரமாக ஒரு தண்ணிக்கான தீர்வை வந்து பெறணும் என்று அவர் விரும்புகிறார். ஸோ அதை நீங்கள் செய்யுங்க. அப்போ மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹெரி அண்ட் ஒலிவியான்னு சொல்ல போகிற என்னுடைய ரெண்டு அந்த தம்பி தங்கச்சியாக்களுக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் அவர்களுடைய பேரண்ட்ஸ் இந்த பேரை பார்த்தீங்கன்னு சொன்னால் ராஜன் அண்ட் ஷர்மிலின்னு சொல்லப்படுது. அவர்களுடைய பர்த்டே கடந்த மாதம் ஒன்பதாம் தேதி ஒன்பதாம் மாதம் நடந்திருக்கு. ஸோ அவர்களுக்கு என்னுடைய பிற்கூட்டிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். சரி, போயிட்டு விட்டாக்கா.
ம் பதினாலு வருஷத்துக்கு கஷ்டப்பட்டதுக்கு தக்கன இன்றைக்கு எனக்கு உண்மையிலேயே நல்ல ஒரு பிரயோசனம் வந்து கிடைச்சிருக்கு.
ஓகே.
வாழ்க்கையிலேயே கெஞ்சாத இடமே இல்லை.
என்னம்மா?
பதினாலு வருஷமாக நான் அவமானப்பட்டது கூட இந்த கிணத்தால் உண்மையிலேயே.
ம்
இன்றைக்கும் பார்ப்பீங்க, அந்த பெப்பில் தான் நான் உடுப்பு துவச்சி பண்ணிக்கிறேன்.
தன் நிலம் நமது உரிமை மாதிரி தண்ணி எங்களை உரிமை. பதினாலு வருஷமா தண்ணி இல்லாமல் இருந்தீங்களா?
பதினாலு வருஷம் அவமானப்பட்டது தான் மிச்சம் மொழியை மட்டும் ஒன்றுமில்லை இந்த தண்ணியால் தண்ணி.
ம் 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 சரி அக்கா, நீங்கள் இந்த குழாய் கிணறை நீங்கள் வடிவாக அடித்து இதை செய்யுங்க. நான் மேலதிகமாக இன்னொரு சொந்தத்தோடு வந்து நான் உங்களுக்கு அந்த ஒரு தையல் மிஷினுக்கான இதை வந்து கதைக்கிறேன். சரியா? கட்டாயம் கதை பண்ணிச்சேன். நீங்கள் வந்து இது ஒருக்கா ராயண்ணாவுக்கு வந்து திருப்தியாக நீங்கள் இருக்கா செஞ்சு தாங்கண்ணே அந்த பிள்ளைகளுடைய.
நான் செய்வேன், கட்டாயம் செய்வேன். நான் இன்றிலிருந்தே நான் உண்மையிலேயே விசாரித்து கொண்டு திரிஞ்சு நான் பத்து நாளைக்குள்ளே அடிக்கக்கூடிய அதுக்குள்ளே அடிக்கக்கூடிய வசதி இருந்தால் நான் உண்மையிலேயே அடிப்பேன்.
ம்
இல்லைன்னு சொன்னால் பத்து, நீங்கள் சொன்னது பத்து நாளைக்குள்ளே நான் உண்மையிலேயே அடித்து உண்மையிலேயே நான் வீடியோ எடுத்து போடுவேன்.
ம் ம் சரி, ஓகே. அதை விட வந்து மேலதிகமாக குழாய் கிணறு அடிக்கக்கூடிய சொந்தங்கள் யாராவது இருந்தீங்கன்னு சொன்னால், இப்போ கிளிநொச்சியில் வந்து ரெண்டு மூணு பேர் தான் இருக்கிறீங்க. நாங்கள் மொத்தம் இன்னும் ஆறு குழாய் கிணறுகள் அடிக்க வேண்டியிருக்குது. குழாய் கிணறு அடிக்கிறதுக்கு ஆட்கள் இல்லாமல் வந்து தேடி திரிய வேண்டியதாக கிடக்குது. ஸோ இப்போ என்னென்னு சொன்னால் மாவட்டம் பெருசு, ஆனால் அந்த மிஷின் வச்சிருக்கிற ஆட்கள் குறைவாக இருக்கிறீங்க. அப்போ இந்த வீடியோ பார்க்குற குழாய் கிணறு அடிக்கக்கூடிய சொந்தங்கள் யாரும் இருந்தீங்கன்னு சொன்னால் எனக்கு உடனடியாக தொடர்பு கொள்ளுங்க. இன்னும் குழாய் கிணறுகள் அடிக்க வேண்டியிருக்குது நிறைய இடங்களில் வந்து. பக்கத்தில் இருக்கிற ஆட்கள்லாம் கால் பண்ணால் எல்லாருமே பிஸியாக இருக்காங்க. ஓடஸ் ஓடஸ் ஓடஸ்ன்னு ஓடி திரியால வந்து வேறு யாராவது இப்படி ஓடஸ்கள் குறைவாக இருந்திருக்கிறீங்கன்னு சொன்னால் எங்களோட நேரடியாக இணைஞ்சு கொள்ளலாம். நாங்கள் உங்களுக்கு நிறைய குழாய் கிணறு தரத்துக்கு ரெடியாக இருக்கிறோம். ஸோ அப்படியான யாரும் இருந்தால் தொடர்பு கொள்ளுங்க. போயிட்டுட்டாக்கா. சரி, ராயநாயகனுடைய மூன்று மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆமாம்.
ஓகே, பாய்.
ம் ம்.
சரி, போயிட்டாங்க.